ஹை ஜாலி, சூப்பர் பாட்டு போட தானே. எவ்வளோ நீ பாட்டு பாடி கிழிச்சதெல்லாம் போதும், ரிமோட்டை ஏன்ட்டு கொடுப்பல. எவ்வளோ நேரம் தான் நீயே பார்த்துக்கிட்டு இருக்க? உனக்கு பிடிச்சது மட்டும் பார்ப்பியோ, எனக்கு பிடிச்சதெல்லாம் நான் பார்க்கக்கூடாதோ? ஆமாப்ல, எனக்கு பிடிச்சதை தான் நான் பார்ப்பேன். உனக்கு என்ன? கம்முன்னு பார்க்க இஷ்டம் இருந்தா பாரு, இல்லைன்னா இடத்த காலி பண்ணு. என்னடி சத்தங்க?
ஏம்மா ரிமோட்டை தர சொல்லுமா, எவ்வளோ நேரம் அவளே பார்த்துக்கிட்டு இருக்கா, எனக்கு தரவே மாட்டேங்காமா, தர சொல்லுமா.
ஏ மூத்தவளை, அறிவு இருக்கா உனக்கு? கொஞ்ச நேரம் தான் அந்த பிளேட்டை ரிமோட்டை கூட. அது சின்ன பிள்ளை தானே, பச்சை மண்ணு, அதை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா? பச்சை மண்ணெல்லாம் இங்கே எதுக்கு வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்க? ரோட்டில் கொண்டு போய் போடு. தூர போங்க அங்கிட்டு. எனக்கு பிடிச்ச பாட்டு போட்டுக்கிட்டு இருக்கான், நான் பாட்டு கேட்கணும். ஏ சின்னவளை நீ வா, அம்மா கடைக்கு போயிட்டு வரேன், போய் மீன் வாங்கிட்டு வருவோமா? ஆ மத்தியானத்துக்கு இன்னைக்கு மீன் வச்சு தரேன். இவ வாட்டி கிடக்கட்டு டிவியை பார்த்துட்டு. நீ வா, நம்ம போய் கடைக்கு போயிட்டு வந்துடுவோம். வரியாம்மா?
ஆனால் ஒரு பக்கமும் வரல. ரிமோட்டை வாங்கி கொடுன்னா நீ சேர்த்துக்கிட்டு அவ கூட சேர்த்து பேசுத, நான் எங்கேயும் வரல, நீயே போ.
ஏட்டி ரெண்டு பேரும் இங்கே பின்னாடி கதவு திறந்து கிடக்கு, அதை அடைச்சிக்கோங்க. பூனை கீனை எதுவும் வந்துடாம, பால் அடுப்பில் வச்சிருக்கேன், எதுவும் கொட்டிட்டு போயிடாம பார்த்துட்டு இருங்க, வாரேன். சரிம்மா, எல்லாம் சொல்லிட்டேல, போ போ முதல்ல.
ஏட்டி கடைசியாக ஒரு தடவை கேட்கம்பல, தாரியா என்ன செய்ய போற?
ஏட்டி நீ கடைசியாக கேட்டாலும் சரி முதல்ல கேட்டாலும் சரி, தர முடியாதுன்னா முடியாதுடி. உன்னையால என்ன முடியுதோ செஞ்சுக்கோ.
அப்படியா? இப்போ பாருடி உன்னைய.
எம்மா ஏட்டி வலிக்கும்ல, எப்படி என் முடிய விடுப்ல, எப்படி விடுப்ல, வலிக்கு எருவ மாட்டே, விடு நாயே.
வலிக்கும், நல்லா வலிக்கட்டும் டி. இங்கே தான் முடி பொம்ப கணக்கை வளர்த்து வச்சிருக்கியே, உனக்கு மட்டும் இவ்வளோ முடி என்னத்துக்கு? இன்னைக்கு பிச்சு பிடுங்கி போட்டுதேன் டி, பார்த்துக்கிட்டே இரு.
ஏன் நாய விடு நாயே, என் வீடுப்ல, என் முதிய உனக்கு ரிமோட்டு தானே முதிய வேணும், இரு தாரேன் தான்.
ம் அப்படி வா வலிக்கு. அடி உதவுத மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க?
உனக்கு ரிமோட் அடி வேணும், போடி நாய.
ஏடி எவ்வளோ எங்க எவ்வளோ ஓடுதே, இரு இன்னைக்கு பாருட்டி மவளே, உனக்கு பாரு இப்போ.
இப்ப என்னடி செய்வ, இப்ப என்னடி செய்வ?
மரியாதையை என்கிட்ட கொடுத்துரு, உனக்கு வாங்கின அடி பத்தாதுன்னு நினைக்கேன் பாரு, இன்னைக்கு உனக்கு ஒத்த முடி இல்லாமல் நான் பிச்சு போட்டுறேன்.
நீ கிழிச்ச எல்லார் முடியும் பார்த்து நீ பொறாமப்பட போய் தான் உனக்கு முடியே வளர மாட்டேக்கு. விடுப்ல, எப்படி என் கழுத்தை விடுப்ல, நெரிக்காத என் நாய, கழுத்தை விடு. நான் இப்ப பாரு, அம்மா வரட்டு, இப்ப உனக்கு சொல்லி கொடுக்க பார்த்துட்டே இரு.
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ரொம்ப தான் ஓவராக போய்கிட்டு கிடக்க. ஃபோன் வச்சிருந்தாலும் எனக்கு செத்த தரவே மாட்டுக்க, ரிமோட்டையும் நீயே பிடுங்கி வச்சுக்கிட்டுத. ஆ இந்த வீட்டில் நீ பிறந்தன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியப்பில், உன்னைய குப்பையில் இருந்து இருந்தாப்புல தூக்கிட்டு வந்தாங்க. அம்மா என்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கா, உன்கிட்ட சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு பார்த்தா நீ ஓவராக போய்கிட்டு கிடக்க. நீ குப்பையிலேருந்து உன்னைய தூக்கிட்டு வந்ததுக்கு பிறகு தான் நான் பிறந்தேன், அதனால தான் உன் மேலே கொஞ்சம் பாசம் வச்சிருக்காவு, புரிஞ்சுக்கோன்னே.
யாரை பார்த்து பிள்ளை குப்பையில இருந்து தூக்கிட்டு வந்தாவுன்னு சொல்லுதே? பாரு இப்போ நீ ஏன் முடிய வாட்டி நீ பிடுங்கினே? உனக்கு இருக்க நாலு முடிய நான் பிடிங்கிறதேன் டி.
அம்மா வலிக்கு, என் நாய் விடு. எவ்வளோ ஏதோ அடுப்படியில் பாருப்ல, ஏதோ கீழே விழுது. அம்மா என்ன சொல்லிட்டு போனா போய் பாருப்ல.
ஏன் நீ போய் பார்க்க மாட்டியோ? நான் ஏன்ட்ட இருந்து தப்பிச்சு போலாம், நீ பார்த்துக்கிட்டு அலையுத. விட மாட்டேன்டி உன்னைய. அங்கே என்னம்மா விழுந்துட்டு போட்டோம், எனக்கு என்ன?
எவ்வளோ அம்மா வந்து ரெண்டு பேரையும் தான்ல அடிப்பா. எவ்வளோ சொன்னா கேளுப்ல.
ஏட்டி ஏன் நாசமத்து போறவளா ரெண்டு முதவி ஏன் இப்படி சண்டை போட்டு தொலையுதியே? உங்களுக்கு என்ன சொல்லிட்டு போனேன்? இந்த ரிமோட்டுக்கு இப்படி சண்டையா? இந்த பாடுபடுத்தி தொலைதையில உங்களுக்கெல்லாம் லீவே விடப்படாது. என்னைய கொல்லதான் செய்தியே.
ஏம்மா பாரும்மா, ஏம்மா அப்பா வச்சு என்னை அடிச்சுக்கிட்டே இருக்காமா. என் முடியை பிடிச்சி இழுக்காமா. எனக்கு இருக்கிறதே கொஞ்சம் முடிதான், அதை பிடிச்சி இழுக்கா.
என் மூத்தவளை இப்ப அவளை விடு. வாரேன், உங்க ரெண்டு பேரையும் கொடுத்தாதான் நீங்க சரியா வருவீ. ஐயையோ, பாலை பூரா இப்படி கொட்டி போட்டு தொலைஞ்சிருக்க. இந்த பூனை வேலை தானே. சு சு போ. பாலை பூரா கொட்டி போட்டுட்டு பார்க்க பார்வையை பாரு. இவ்வளவுல கொடுத்தாதான் சரியா வரும். நான் என்ன சொல்லிட்டு போனேன்? வாரேன் இதுகளுக்கு.
எவ்வளோ அம்மா இப்போ நம்மளை அடிக்க தான் எனத்தையோ எடுக்க போயிருக்கான்னு நினைக்கேன். பாப்பில் நம்ம வெளியில் ஓடிடுவோம்.
என்ன எனக்கு கடிக்க போறா? நீ தான் எல்லாம் பண்ண, இப்போ உன்னையே தான் வெளுக்க போற.
எவ்வளோ சொன்னோம்ல, விளக்கு மாற தூக்கிட்டு வந்துட்டா அன்னைக்கு ரெண்டு பேருக்கும் நல்லா கிடைக்க போகுது.
ஏமா என்னால அடிக்க மாட்டேலாமா? அந்த மூதேவி தானே, அதுதான் எல்லாம் பண்ணுச்சு. நீ அதை வெளுத்துருமா அன்னைக்கு. ஏமா என்ன எதுக்குமா அடிக்க? நீ மூத்தவ தானே, கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். உன்ட்ட எத்தனை தடவை சொன்னேன். அந்த பிளேட்டே வம்பு இழுத்துக்கிட்டு கிடக்க ஒன்னிய முதல்ல சாத்துனாலே அவ சரியா வந்துருவா. ஏமா வலிக்குமா? ஏவா
விடுமா. ஏம்மா என்னைய எதுக்குமா அடிக்க?
நீ அது கொஞ்சம் விட்டு கொடுத்த பாத்தியா? ரெண்டு பேரும் என்னைய என்ன பாடுபடுத்துதியே. ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும்ல, அப்பதானே அறிவு இருக்கும். இனிமையாவது இந்த தப்பை செய்ய மாட்டேங்கல்ல. அங்க போய் அடுப்படியில போய் பாருங்க டி, பாலை பூரா பூனை கொட்டி போட்டு போயிருக்கு. உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு போனேனா? சொன்னது ஏதாவது மனசுல உங்களுக்கு பதிஞ்சுதாட்டி? ஒரு சம்ம பாலை போச்சு. இப்ப தலை வலிக்க ஒரு காப்பியை போட்டு கொஞ்சம் செத்த குடிச்சிட்டு உட்காருவோமேன்னு பார்த்தேன். இந்த பாடா படுத்துவிய.
சரிம்மா விடுமா, நான் என்னமோ ஒன்றும் செய்ய மாட்டேன், விடுமா.
இதுக்கெல்லாம் நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க. இருங்க இந்த வாரேன்.
பாரு பிசாசு, உன்னையால அம்மா எப்படி கட்டி போட்டிருக்கான்னு.
உன்னால தான் குத்தாலத்து குரங்கு.
ஏ கண்ணுங்களா, யாரு கண்ணு உங்களை இப்படி பண்ணி வச்சது?
ஏப்பா அம்மா தான்ப்பா இப்படி செஞ்சா, இந்த நாயால தான்ப்பா இவளால தான்ப்பா என்னையும் இப்படி கட்டி வச்சுட்டா.
இல்லப்பா, இவ தான்ப்பா வம்பு இழுத்துக்கிட்டே இருந்தா.
எடி ராணி, இங்க வாட்டி முதல்ல நீ.
யோ என்னையா வந்தோடனே கத்திட்டு கிடக்காரு?
என்னட்டியே இப்படி ஒரு வேலை பார்த்து வச்சிருக்க? பெத்த பிள்ளையில இப்படி ஏட்டி பண்ணுவ?
யோ அவர் ரெண்டு பேரும் என்னென்ன வேலை பார்த்தாவும் தெரியுமாய்யா? அடுப்படியில பாலை வச்சுட்டு நான் கடைக்கு போயிருக்கேன்யா, சொல்லிட்டு தான் போறேன். பால் அடுப்புல வச்சிருக்கேன், பூனை வந்து கொட்டிடாம பாத்துக்கோங்கட்டின்னு சொல்லிட்டு போறேன். ஒன்னுக்கு ரெண்டு பேர் இருக்காள்வல்ல, அதை பார்க்க வேண்டாமா? அங்க போய் பார்த்தா பூனை பூரா பாலை கொட்டி போட்டுருச்சு. இப்படி சேட்டை பண்ணோம்னா இவ்வளோ இப்படி செஞ்சாதான் இன்னும் அந்த தப்பை செய்ய மாட்டாளுவோ. நீர் இதுலெல்லாம் தலையிடாதேரும், பேசாம போயிரும்.
ஏட்டி என்னதான் பண்ணட்டும் டி, அவ்வளோ என்னன்னாலும் செய்யட்டும். அதுக்கு நாலு வார்த்தை பேசு ஏசு என்னத்தையாவது நாலு வார்த்தையை சொல்லி ரெண்டு அடினாலும் அடிச்சுட்டு விடணும். இப்படியாட்டி பெத்த பிள்ளையில கெட்டி போட்டுட்டு கிடப்ப, பாவமா இல்லையா பிள்ளையில பார்க்கும்போது?
யோ பேசாம பேரும். இந்த கூறுகட்ட குப்பைகளை இப்படி செஞ்சாதாயே அதுக திருந்தும்.
ஏட்டி இப்ப அவுத்து விட போறியா, என்னடி செய்ய போற?
எம்மாடி இவர் கோவப்படுறத பார்த்தா நம்மளே அடிச்சு போடுவார் போலுக்கு. சரி அவுத்து விட்டுருவோம். யோ இரு அவுத்து விடுதேன்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஆமாங்க, நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஏக்கா ஏக்கா ஒன்று சொல்லணும்ல, அதுக்குள்ளே நீங்கள் அவசரமாக பாய் சொல்லுவீங்க.
ஆமா வள்ளி, மறந்துட்டேன், நீயே சொல்லியிருந்தியா?
உங்கள் எல்லாருக்கும் ஒன்று சொல்லிக்கிடுதேன். உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் பர்த்டே வெட்டிங் டே எதுவும் வந்துச்சுன்னா நாங்கள் வந்து உங்களை வாழ்த்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் கமெண்டில் உங்களோட பெயர் ஊர் எல்லாம் சொல்லி எந்த டேட்டில் உங்களுக்கு பர்த்டே வெட்டிங் டே எதுவும் வந்ததுன்னா எந்த டேட்டில் வருது அப்படிங்கிற டேட்டையும் நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணி சொல்லிடுங்க. அன்னைக்கு வந்து நாங்கள் உங்களை வாழ்த்துவோம். யார் வாழ்த்தணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அதையும் நீங்கள் அதில் சொல்லிடுங்க. நாங்கள் வந்து உங்களை வாழ்த்துறோம். ஓகேவா?